மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சுக ஸ்தானமான நான்காமிடத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுக ஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தை நோக்கி நான்காம் இடத்திற்குள் நகர்ந்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் நான்கில் மூன்றாமிடத்தை நோக்கி நகர்வதால் மூன்றாமிடம் பலம் பெறுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் பகவான் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிக பிரமாண்டமான அதிரடியான ஆற்றல்களை வாரி வழங்கக்கூடியவராக திகழ்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்கள் என்பது எல்லா விதமான காரியங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி அதிரடியான அதிவிரைவாக எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான பலமான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியவராக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானம், ஆறாமிடமான யோக ஸ்தானம், பதினொன்றாமிடமான லாப ஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த இடங்களில் அவர் நேர்கதியில் இருந்தாலும் வக்ர நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை நோக்கி செவ்வாய் பகவான் இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். அதாவது செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் நான்காமிடத்தில் பயணித்து மூன்றாமிடத்தை நோக்கி நகரும்போதும், ஏழாமிடத்தில் பயணித்து ஆறாமிடத்தை நோக்கி நகரும்போதும், பன்னிரண்டாம் இடத்தில் வக்ர நிலையில் பயணித்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகரும்போதும் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் தற்போது செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் சஞ்சரித்துக் கொண்டு மூன்றாமிடத்தை நோக்கி வெற்றி ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் மிகச்சிறந்த நல்லபல முன்னேற்றங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை தங்குதடை இல்லாமல் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் பகவான் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெளிவுபடுத்துகிறார்.
செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரகாரகன், உத்வேககாரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கப்படுகிறார். அவ்வாறாக அவர் அழைக்கப்படுவதற்கான காரணம் என்று பார்க்கின்றபோது செவ்வாய் பகவானுடைய அதிகாரமும் ஆளுமையும் இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்துவதுதான் அதற்கு காரணமாகும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராகவும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் இருக்கிறார். இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் நுழைந்து மூன்றாமிடத்தை நோக்கி நகர்வது மிகச் சிறப்பான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சுமார் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு ராசியில் பயணிப்பார். என்பது மட்டுமில்லாமல் ஒரு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வக்ரகதிக்கு திரும்புவார். இந்த மாதிரியாக வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய நகர்வு என்பது அபூர்வமாக நிகழக்கூடிய நிகழ்வாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் தற்போது மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பின்னோக்கி நகர்ந்து மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய இந்த மாற்றம் என்பது நிச்சயமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உருவாக்குகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை தைரியத்துடன், வீரத்துடன், விவேகத்துடன் கையாளுவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கஷ்டநஷ்டங்களை அதிக அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றிலிருந்து விடுதலை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான மாறுதல்களை நிச்சயமாக வாரி வழங்குகிறார். இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொல்லைகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகள், அலைச்சல்கள், உடன்பிறப்புகளிடமிருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், உறவினர்களிடமிருந்து கொண்டிருந்த மன வருத்தங்கள் என அனைத்தும் நீங்குவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாய்வழி உறவு மற்றும் தாயிடம் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் விலகி உறவு மேம்படுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் சுப விசேஷங்கள் நடந்தேறுவதற்கான, அவற்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான வீண் விரோதங்கள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். இல்லத்திற்கு விலை உயர்ந்த சொகுசான ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இதுவரையில் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்கி குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் குடும்பத்துடன் நேரத்தை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செலவிட்டு குடும்பத்தார்களுடன் இன்பச் சுற்றுலா, ஆன்மீகச் சுற்றுலா என பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப உறவுகளுக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறந்தவர்கள் வாழ்க்கை துணை போன்றவர்களுக்கு இடையே அன்பும் பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத திடீர் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மங்களகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. வெகுகாலங்களாக உங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிரமங்களை முழுவதுமாக நீக்குவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுக்கு எதிராக விரோதமாக இருந்து உங்களுக்கு பல்வேறு விதங்களில் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியில் அவர்களே சிக்கிதவிப்பதற்கான சூழ்நிலைகளை செவ்வாய் பகவான் ஏற்படுத்துகிறார். எனவே நியாயமான வழியில் உங்களுடைய பணிகளை கையாளுங்கள். அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் முழுவதுமாக நீங்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் என அனைத்தும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் சக பணியாளர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சாதகமாக எல்லா பணிகளிலும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் நியாயமாகவும் கடினமாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக துரிதமாகவும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அபரிவிதமான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வெகுகாலங்களாக சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் புதிய விரிவுபடுத்தும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளை இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் பிரச்சனைகள் போன்ற அனைத்தும் நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக மற்ற துறைகளை விட வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற கடன் ரீதியான திட்டங்களும் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அரசியல் துறை கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கத்தையும் தாக்கத்தையும் செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது பனிரெண்டாமிடமான விரய ஸ்தானத்திற்குள் இருந்தாலும் இருபத்தெட்டாம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான நல்லபல நன்மைகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான பணிகளை தைரியத்துடன் மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வருவதோடு பல்வேறு விதங்களான தாமதங்கள் தோஷங்கள் போன்றவற்றை நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான அற்புதமான அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் எல்லாவிதமான பணிகளையும் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படுத்துவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். மகசூல்களும் வருமானங்களும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி சாதகமாக அமையும். கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து உண்டு. இந்த sevvai peyarchi காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள்.